பிரைஸ் லார்டுப்பா.
பிரைஸ் லார்ட்பா.
சரி, உன்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், சொல்லுவியா? சங்கீதம் 91:10 என்ன சொல்லுது?
பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாதுன்னு சொல்லுது.
சரி, ஓகே. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அப்ப கிறிஸ்தவங்க எல்லாத்துக்கும் பொல்லாப்பு நேரிடாதா? வாதை உங்க கூடாரத்தை அணுகாதா? பதில் சொல்லேன்.
அதாவது அப்படி கிடையாது. ஆனாலும் ஏசப்பா எல்லா வசனங்களுக்கும் பின்னாடி சில கட்டளைகளையும் என்ன செஞ்சிருப்பாங்க, நியமங்களையும் வச்சிருப்பாங்க. அதனால இதுக்கு ஃபுல் மீனிங் அது எப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல, அதனால நீங்களே சொல்லிடுங்க.
சரி, ஓகே. சங்கீதம் 91:1 என்ன சொல்லுது அப்படின்னா, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அப்ப இந்த உன்னதமானவரின் மறைவு, சர்வ வல்லவருடைய நிழல் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா, கர்த்தருக்கு பயந்து அவருக்கு பிரியமாய் நடக்கிறவங்களை தேவன் என்ன செய்ய மாட்டாங்க, தன்னுடைய நிழலினால தன்னுடைய மறைவினால அவங்கள மூடி பாதுகாத்துக் கொள்வாங்க. சரியா? அப்போ நாம கர்த்தருடைய பிரசன்னத்துல எப்பொழுதும் இருக்கும் பொழுது நமக்கு தேவனுடைய பாதுகாப்பு கிடைக்கும். ஓகேவா? அப்போ கர்த்தருடைய பிரசன்னத்துல எப்பொழுது நம்ம இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? கர்த்தருக்கு பிரியமா கர்த்தருக்கு பயந்து நடக்கணும். ஒவ்வொரு காரியம் செய்யும் பொழுது, பேசும் பொழுது, நடந்து கொள்ளும் பொழுது, இது கர்த்தருக்கு பிரியமா, நம்ம பேசுற காரியத்துல, நடந்து கொள்ற காரியத்துல, செய்கிற காரியத்துல தேவன் பிரியப்படுகிறாரா, இது நீதியான காரியமா அல்லது அநீதியான காரியமா என்று ஒவ்வொரு காரியத்திலும் தேவனுக்கு பயந்து பயந்து நாம் நடக்கும் பொழுது தேவன் தம்முடைய பிரசன்னத்தை, அதாவது தம்முடைய பாதுகாப்பை நம்ம மேல வைப்பாங்க. ஓகேவா?
Okay
இப்படி நம்ம எப்பொழுதும் கர்த்தருடைய பிரசன்னத்துல கர்த்தருடைய பாதுகாப்புல இருக்கும் பொழுது வியாதிகள் நம்முடைய கூடாரத்தை அணுகாது, வாதை நம்முடைய கூடாரத்தை அணுகாது. ஒருவேளை உலகத்தாருக்கு என்ன சம்பவித்தாலும் தேவன் நமக்கு ஒரு பாதுகாப்பை கொடுத்து அப்படிப்பட்ட காரியங்கள் நமக்கு சம்பவிக்காதபடி பாதுகாத்துக் கொள்வார். சரியா? சோ நாம் எப்பொழுதும் கர்த்தருக்கு பிரியமா நடப்போம், கர்த்தருக்கு சித்தமானதையே தேடுவோம், கர்த்தருக்கு பயந்து நடப்போம். அப்பொழுது தேவன் நமக்கு ஒரு பாதுகாப்பு நிழலை கொடுத்து நம்மையும் நம் குடும்பத்தையும் எந்த வாதையும் எந்த நோயும் வராதிருக்கும்படி பாதுகாத்துக் கொள்வார். ஓகேவா?
okay.
என் தேவன் தாமே இன்றைய நாள்ல இந்த வசனத்தை கொண்டு உங்களோடு பேசுவாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Hallelujah. Thank you my dear friends.
Thank you.
Thank you.